சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி நடம்புரியும் கனிந்த நந்தி பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி மனிதர்களின் துயர்போக்க வந்த நந்தி அருகம்பொல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாதர்க்கு வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி மறுமைதனை என்னாலும் மகற்றும் நந்தி கெட்ட கண அனைத்தையும் மாற்றும் நந்தி கீர்த்தியுடன் குளம் காக்கும் இனிய நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க வந்த நந்தி விதியினை தான் மாற்றிட விளையும் நந்தி வேந்தன் நகர் செய்யினிலே குளிக்கும் நந்தி வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி சேர்ந்த திரு சாய்ந்த நந்தி செவி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி பக்தர் துயர் நீக்கும் நந்தி குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ் குவிக்க எம் எல்லாம் வருக நந்தி